நம்ம மருத்துவமனைக்கு மட்டும்.
கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை கடந்த ஆண்டு ஜூன் திங்கள் பதினைந்தாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. ஏறத்தாழ ஐநூறு கோடி ரூபாய் செலவிலான இந்த மருத்துவமனை இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் மக்களின் பயன்பாட்டில் சிறந்து விளங்குகிறது. குறிப்பாக இந்த மருத்துவமனை தொடங்கப்பட்ட நாள் முதல் ஒரு ஒன்றரை ஆண்டுக்குள்ளாகவே புறநோயாளிகளின் எண்ணிக்கை என்பது மூன்று லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து பேர் மருத்துவ பயன் பெற்றிருக்கிறார்கள். உள்நோயாளிகள் என்கின்ற வகையில் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று திரும்பியிருக்கிறார்கள். அறுவை சிகிச்சைகளை பொறுத்தவரை மூவாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒரு அறுவை சிகிச்சைகள் வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது. இரத்த பரிசோதனைகளை பொறுத்தவரை பதினோரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி நூற்றி எட்டு இரத்த பரிசோதனைகள் நடைபெற்று முடிந்திருக்கிறது. சிடி ஸ்கேன் பரிசோதனைகள் என்கின்ற வகையில் ஒரு பன்னிரெண்டாயிரத்தி எட்நூற்றி அறுபது சிடி ஸ்கேன் பரிசோதனைகள் முடிவுற்றிருக்கிறது. எம்ஆர்ஐ பரிசோதனைகள் நாலாயிரத்தி முன்னூற்றி முப்பது செய்யப்பட்டிருக்கிறது. எண்டோஸ்கோபி பரிசோதனைகளை பொறுத்தவரை மூவாயிரத்தி இருபது பரிசோதனைகள் செய்யப்பட்டிருக்கிறது. டயாலிசிஸ் சிகிச்சைகளை பொறுத்தவரை பத்தாயிரத்தி தொள்ள பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது டயாலிசிஸ் சிகிச்சைகள் செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த மருத்துவமனை ஆரம்பித்து ஒன்றரை ஆண்டுக்குள்ளாகவே வேறு எந்த அரசு மருத்துவமனையும் இந்தியாவில் செய்திடாத சாதனையை இந்த மருத்துவமனை தொடர்ந்து செய்து வருகிறது. இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை தினந்தோறுமான புறநோயாளிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி முன்னூறிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு வரை வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இங்கே பல்வேறு சிறப்பு பிரிவுகள் தொடங்கப்பட்டு அவைகள் பயன்பாட்டில் இருக்கிறது. இருதயவியல், இருதய அறுவை சிகிச்சை துறை, நரம்பியல் துறை, நரம்பியல் அறுவை சிகிச்சை துறை, புற்றுநோய் மருத்துவத்துறை, புற்றுநோய் அறுவை சிகிச்சை துறை, குடல் இரைப்பை மருத்துவத்துறை, குடல் இரைப்பை அறுவை சிகிச்சை துறை, சிறுநீரக அறுவை சிகிச்சை துறை, இப்படி ஏராளமான துறைகள், சிறுநீரக மருத்துவத்துறை, இரத்த நாள அறுவை சிகிச்சை துறை, மூளை இரத்த நாள கதிரியல் துறை, அவசர சிகிச்சை பிரிவு, மயக்கவியல் மற்றும் தீவிர சிகிச்சை, மத்திய ஆய்வகம், இரத்த வங்கி, C T, M R I, U C U S G, digital X-ray, இயன்முறை மருத்துவம் மற்றும் மறுவாழ்வியல் துறை, இருதய கேத்லாப் பிரிவு, மூளை இரத்த நாள கேத்லாப் பிரிவு, தீவிர இருதய சிகிச்சை பிரிவு, தீவிர மயக்கவியல் பிரிவு, பதினைந்து அதிநவீன அறுவை அரங்குகள் என்று பல்வேறு சிறப்புகளுடன் இந்த மருத்துவமனை இன்றைக்கு மக்களுக்கு சிறந்த மருத்துவ சேவை ஆற்றி வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த மருத்துவமனைக்கு கூடுதல் சிறப்பை சேர்க்கிற வகையில் INOX air products limited Chennai தனது சிஎஸ்ஆர் நிதி பங்களிப்பின் மூலம் ரூபாய் பதிமூன்று லட்சம் ரூபாய் செலவில் மூன்று பேட்டரி வாகனங்களை தந்திருக்கிறார்கள். அது இன்றைக்கு இந்த மருத்துவமனையின் பயன்பாட்டிற்காக ஒப்படைக்கப்பட்டது. அதேபோல் இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான விஷயங்கள், மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அண்மையில் ஒரு மகத்தான திட்டம் ஒன்றை அறிவித்தார்கள். தமிழ்நாட்டின் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுகிற வகையில் அரசு மருத்துவமனைகளில், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் நேஷனல் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்று அறிவித்தார்கள். இதற்கு முன்னால் தனியார் இன்சூரன்ஸ் மட்டுமே பயன்படுத்தி கொண்டிருந்த அரசு ஊழியர்கள், அரசு ஓய்வூதியதாரர்கள் அவருடைய கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நேஷனல் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம் பயன்பாட்டிற்கு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் நடைபெறும் என்று அறிவித்தார்கள். அந்த வகையில் அதற்கான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் முதல் மருத்துவமனையாக கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் அனைவரும் இந்த மருத்துவமனையில் எவ்வித கட்டணமும் செலுத்தாமல் இலவசமாய் சிகிச்சை பெறுகிற அளவுக்கான திட்டம் இன்று முதல் தொடங்கப்படவிருக்கிறது. அதோடு இன்னும் ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த மருத்துவமனைக்கு கூடுதல் சிறப்பு என்கின்ற வகையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், நீதியரசர்கள், மத்திய அரசு ஊழியர்கள், மத்திய அரசின் ஓய்வூதியதாரர்கள் அனைவரும் இந்த மருத்துவமனையில் இலவச சிகிச்சை பெறுகிற வகையில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹெல்த் ஸ்கீம் திட்டத்தில் இணைக்கப்பட்டு அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று போடப்பட்டு அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் தற்போது அரசு மருத்துவ நிர்வாகத்திற்கும் ஒன்றிய அரசின் ஊழியர் அந்த நிர்வாகத்திற்குமாக இன்றைக்கு அந்த பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இனிமேல் மத்திய ஒன்றிய அரசின் ஊழியர்கள் சர்வீஸில் இருக்கிற ஊழியர்களாக இருந்தாலும் சரி, ஓய்வு பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, இந்த நீதியரசர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று எல்லா தரப்பினரும் இந்த மருத்துவமனையின் மருத்துவ சேவையை பயன்படுத்தி கொள்ளுகிற வகையில் அந்த திட்டம் இன்று முதல் தொடங்கப்படுகிறது. இது தமிழ்நாடு மருத்துவத்துறை வரலாற்றில் ஒரு மகத்தான மைல்கல்லாகும். முதல் முறையாக கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று முதல் அமலுக்கு வருகிறது. அதேபோல் தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகளில் பசுமை கட்டடமாக வடிவமைக்கப்பட்டது என்கின்ற வகையில் பொதுப்பணித்துறைக்கு இந்திய பசுமை கட்டிட கவுன்சில் ஹெல்த் கேர் ப்ராஜெக்ட்ஸ் அந்த திட்டத்தில் தங்கம் சான்றிதழ், தங்கச் சான்றிதழ் கோல்டன் அவார்டு ஒன்று தந்திருக்கிறார்கள். அந்த விருதும் இப்பொழுது இங்கே சம்பந்தப்பட்டவர்கள் மூலம் மருத்துவ நிர்வாகத்திற்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு சிறப்புக்குரிய திட்டங்கள் இந்த மருத்துவமனையில் இன்றிலிருந்து தொடங்குகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய அறிவிப்பான தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுகிற வகையிலான ஒரு மிக சிறந்த திட்டமும், ஒன்றிய அரசின் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுகிற வகையிலான ஒரு மிக சிறந்த திட்டமும் இன்று முதல் இந்த மருத்துவமனையில் மருத்துவ சேவைக்கு பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது.
இப்போ மருத்துவர்கள் வந்து அதிக அளவு இருக்காங்க. ஏன்னா இப்போ அதிகமாக வந்து கலைஞர் மருத்துவமனைக்கு நிறையா வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதுக்கு தகுந்த மாதிரியான ஆ, கூடுதலான மருத்துவர்களுக்கு நியமனம் எப்போ வரும்?
இப்போ இவ்வளோ நேரம் எத்தனை துறைகள் இருக்குது, என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டோம்.
இல்லை, அதுதான் கேட்டேன். என்ன போதும். ம்.
அந்த எல்லா துறைகளுக்கும் மருத்துவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதனால தான் அந்த துறைகள் இயங்குகிறது. எந்த மருத்துவர் இல்லைங்கிற குறை உங்களுக்கு தேவையில்லை. இருந்தால் சொன்னீங்கன்னா அது அதை நிரப்புகிற பணியினை செய்வோம்.
இல்லை, இந்த இந்த மருத்துவர்களே போதுமான இருக்காங்க. ஏன்னா அதிக கூட்டம் அதிகமாக இருக்கு.
இல்லை இல்லை போதுமான அளவு அதெல்லாம் இருக்கிறதால தான் இந்த துறைகள் சிறப்பாக இயங்கி கொண்டிருக்கிறது.
மருத்துவர் எல்லாமே இருக்காங்கங்கிறீங்களா?
ஆமாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் ஆண்டு முதலாம் ஆண்டு எம்பிபிஎஸ் மாணவர்கள் வகுப்புகள் எப்போ தொடங்கும்?
என்னம்மா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு கடந்த நடப்பாண்டில் சேர்ந்த மாணவர்கள் வகுப்புகள் முதலாம் ஆண்டு எம்பிபிஎஸ் பிடிஎஸ் எப்போ தொடங்க உள்ளது? அவங்களுக்குரிய பாடத்திட்டம் என்ன?
இல்லை, பாடத்திட்டம் வழக்கமாக இருக்கிற பாடத்திட்டங்கள் தான்.
இல்லை,
அது தொடங்குவதற்குரிய தேதி விரைவில் அறிவிக்கப்படும். அக்டோபர் தேதி அறிவிச்சாங்களா? என்எம்சி என்எம்சி அவங்க கைட் பண்ணுவாங்க. இந்த தேதியை விரைவில் அறிவிப்போம். அக்டோபர் முதல் வாரம் அல்லது ரெண்டாவது வாரத்தில் அது தொடங்கும்.
என்எம்சி புது கைட்லைன்ஸும் கொடுத்துருக்காங்க, சிலபஸும் கொடுத்துருக்காங்க. அந்த சிலபஸ் தான் இல்லை நம்ம ஏற்கனவே இருக்கிற பழைய பாடத்திட்டம்
ஏற்கனவே இருக்கிற பழைய சிலபஸ் தான், பழைய சிலபஸ் தான்.
என்எம்சி சிலபஸ் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண மாட்டோங்களா?
இல்லை இல்லை இங்கே ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கிற பாடத்திட்டம் என்னவோ அதுதான்.
அந்த கைட்லைன்ஸ் நம்ம ஃபாலோ பண்ண போகிறது இல்லை
இல்லைங்க, அந்த தேதி மட்டும்தான் ஃபாலோ பண்ணுவோம். பாடத்திட்டம் இதுதான் ஃபாலோ பண்ணுவோம்னு சொல்கிறோமே.
சார். அதே போல்
கிளைமேட்டிக் சேஞ்சஸ் காரணமா ஃபீவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ்ல அதிகரிச்சிருக்கு. ஃபீவர் ஃபீவர் கிளினிக்கோட செயல்பாடு எப்படி இருக்கு?
இல்லை இல்லை, அதாவது அதாவது ஒவ்வொரு வடகிழக்கு பருவமழையிலையும் பருவமழைக்கு முன்னால் வருகிற அந்த மாதிரியான பாதிப்புகள் தானே தவிர அதிகரித்திருக்கிறது, மருத்துவமனைகள் நிரம்பி வழிகிறது. இந்த மாதிரியான உங்களுடைய இந்த இது என்ன நியூஸ் அது, அதுக்கு பிரேக்கிங் நியூஸ், அதுக்கு ஒன்றும் பெரிய அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் மருத்துவமனை வளாகத்தில் தான் இருக்கிறீங்க. எவ்வளோ பெட்டில் வந்து ஃபீவருக்கான பேஷண்ட்ஸ் இருக்கிறாங்கிறத கண்கூடாவே பார்த்துட்டு போகலாம். இங்கே மட்டும் இல்லை, சென்னையில் இருக்கிற ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையாக இருந்தாலும் ஸ்டான்லி, கேஎம்சி, ஓமந்தூரார் எல்லா மருத்துவமனைகளுக்கும் உங்களுக்கு நேரடியாக போகிறதுக்கு வழி தெரியும். போய் பார்த்துட்டு எவ்வளோ பேஷண்ட் ரெகுலராக வருவாங்க, இப்போ எவ்வளோ பேர் இருக்கிறாங்கிறத பார்த்துட்டு செய்தி போடலாம். நீங்களாக ஒரு கற்பனையாக ஒரு அதீத கற்பனையை வளர்த்துக்குன்னு ஃபீவர் சிம்டம்ஸ் அதிகமாகிருச்சு, மருத்துவமனைகள் நிரம்பி வழிகிறது, அந்த மாதிரி பிரேக்கிங் நியூஸ்லாம் போடுறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க.
சார்
dengue குறித்து dengue தகவல் என்ன? dengue பாதிப்பு.
dengue தான் டெய்லி சொல்லி நிற்கிறோமாங்க. dengue ஒன்றும் பாதிப்பே இல்லைங்க, கண்ட்ரோலில் இருக்குது.
ஆமாம், பாதிப்பு எவ்வளோ மறுபடியும்?
ஐந்து இறப்புகள் இந்த ஒரு ஓராண்டுக்குள், அவ்வளோதான்.
சார் தேசிய முதியோர் மருத்துவமனையிலிருந்து சிகிச்சை பெற எந்த மருத்துவமனைக்கு அனுப்பாம எம்எம்சிக்கு அனுப்புறாங்கன்னு ஒரு தகவல் இருக்கு.
அந்த ஈசிஆர் ஈசிஆர் ஓஎம்ஆர்
ஏதாவது ரொம்ப அவசியமானது இப்போ அங்கே சிறப்பு துறைகள் எல்லா மருத்துவமனையிலையும் ஒரு ஒரு சிறப்பு இருக்குது. இப்போ ஸ்டான்லியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த அங்கே வந்து இந்த ஆர்த்தோ அதில் வந்து ரொம்ப பெஸ்ட்டு.
எலும்பு
இப்போ கேஎம்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா தீப்புண் காயங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டு. அது மாதிரி ஒவ்வொரு மருத்துவமனைக்கும் ஒரு சிறப்பு இருக்கும். அது மாதிரி இங்கே வர்ற பேஷண்ட்டில் யாருக்காவது அந்த மாதிரி மருத்துவ சிகிச்சைகள் தேவைப்படுமானால் அனுப்பி வைப்பாங்க. இங்கே பெரும்பகுதியானவர்கள் பக்கத்திலே இருக்கிறதால இப்போ அங்கே என்னெல்லாம் வசதி இருக்கோ அந்த வசதியை பயன்படுத்திப்பாங்க. அதை தேவையை அதை தேவையை மீறி வேறு ஏதாவது கூடுதல் வசதிகள் தேவைப்பட்டால் பக்கத்தில் அனுப்புவாங்க. இதையும் தாண்டி வேறு ஏதாவது கூடுதல் வசதி தேவைப்பட்டால் அரசு மருத்துவமனைக்கு பக்கத்தில் அனுப்புவாங்க. அது அது ஒன்றும் தப்பு இல்லையே, அரசு மருத்துவமனைக்கு தானே அனுப்புகிறாங்க.
அரசு மருத்துவமனைக்கு அனுப்புறாங்க.
ஆமாம்,
அங்க இதை போல வசதிகள் இது வரைக்கும் எவ்வளவு சிகிச்சை ஆரம்பிச்சிருக்கோம்?
எது
தேசிய இந்த முதியோர் மருத்துவமனையில் ஏதாவது அறுவை சிகிச்சைகள் ஆரம்பிச்சிருக்குமா
அங்கே ப்ரெஸ் மீட் பண்ணும்போது வாங்க, அங்கே சொல்கிறேன்.
அந்த ஈசிஆர் அந்த ஈசிஆர் ஓஎம்ஆருக்கு முக்கியத்துவம் கொடுத்து பெரும்பாக்கத்தில் டூ தேர்ட்டி பெட்ல ஹாஸ்பிட்டல் கட்டிட்டு இருக்கோம்.
கலைஞர்.
எப்போ திறக்கும்? அப்புறம் என்னன்னா அந்த ரோடு அது
இல்லை, இப்போ இன்னொரு பத்து கோடி ரூபாய் அதுக்கு கூடுதல் நிதி கேட்டிருக்கு என்ஹெச்எம்ல. இன்னொரு அடிஷ்னல் கட்டடங்கள் கட்டுற பணி தொடங்க போகுது. முடிச்சிட்டோன்னா ஒரே நேரத்தில் தரணும்.
அதில் ஒரு ஆக்சிஸ் ரோடு ஒன்று இருக்கு சார். அதுங்கிறது ஒரு எண்ணூறு மீட்டர் முடிஞ்சிச்சுன்னா நம்ம சோழிங்கநல்லூர் மேம்பாலம் தான் லிங்க்.
இல்லை, அது பிரச்சனையே இல்லை. நம்ம கட்டடம் கட்டி முடிக்கிறதுக்குள்ளே அந்த ரோடு ஒர்க்கும் முடிஞ்சிடும். அது அந்த மருத்துவமனைக்கு தேவையான அந்த சர்வீஸ் ரோடும் ஆக்சஸும் சரியாக இருக்கிற மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், மத்திய அரசு ஊழியர்கள் சார்பாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார்.
சார்?
சரி,
ஏன்னாக்கா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹெல்த் ஸ்கீமுக்கு எங்கள் மேடம் வந்திருக்காங்க. அவங்க எடுத்த முயற்சிக்கு நீங்கள் ஒப்புதல் அளித்து இருக்கீங்க. அதனால நிறைய மத்திய அரசு ஊழியர்கள் பலன் பெறுவாங்க.
இல்லை, இந்த இந்த மருத்துவமனையின் இயக்குனர் இந்த மருத்துவமனையின் இயக்குனர் திரு பார்த்தசாரதி அவர்களும் மரியாதைக்குரிய அம்மையார் அந்த அம்மா பேர் டாக்டர் கோகிலா அவர்களும் மிக தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டு பல்வேறு முறை இது சம்பந்தமாக உட்கார்ந்து பேசி இந்த மாதிரியான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்காக கடுமையாக உழைத்திருக்கிறார்கள்.
அதுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
சம்பந்தப்பட்ட இருவரையும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பிலும் தமிழகத்து மக்களின் சார்பிலும் தமிழக நாட்டின் முதலமைச்சர் சார்பிலும் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.